Welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான ஒரு முருங்கைக்கீரை பொடி பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முருங்கைக்கீரை ஃப்ரெஷ்ஷாக பறித்து எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரையை எப்படி உதுத்து வச்சுக்கலாம். லைட்டாக அதோட ஸ்டெம் இருந்தால் பரவாயில்ல. ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வச்சுக்கோங்க. இந்த முருங்கைக்கீரையை ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கழுவிட்டு, எப்படி முருங்கைக்கீரையில் சின்ன சின்ன பூச்சி டஸ்ட்டு இருக்கும், இதை நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டேன். இப்போ இந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம ஒரு உலர்ந்த டவலில் வந்து காய போட்டு எடுத்துக்கலாம். சுத்தமான டவல் எடுத்துக்கோங்க. நம்ம முருங்கைக்கீரையை ரெண்டு தடவை கழுவுணும்ல, இதில் ஆட் பண்ணிக்கோங்க. டூ டேஸ்க்கு இதை நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழலே காய வச்சு எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை கழுவி காய வச்சுருந்தோம்ல, நல்லா காஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பேன் வச்சுக்கலாம். இப்போ முருங்கைக்கீரை ஆட் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு முருங்கைக்கீரையை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாகிற வரைக்கும் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஈரத்தன்மை இருக்கக்கூடாது. முருங்கைக்கீரையில் நிறைய நமக்கு இரும்பு சத்துக்கள் நிறைய இருக்கிறதுனால நம்ம முருங்கைக்கீரை டெய்லி எடுக்க முடியலைன்னா இதே மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து ரைஸில் போட்டு நெய்யும் நல்லெண்ணெயும் ஊற்றி நீங்கள் ரைஸ் கூட சாப்பிட்டாலே சத்துக்கள் நமக்கு நிறைய கிடச்சிரும். முருங்கைக்கீரையோட பலன் நமக்கு நிறைய கிடைக்கும். இப்போ இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனோடனே இதை ஒரு தனி பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுருங்க, இது ஆறட்டும். மல்லி ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. துவரம்பருப்பு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூனுக்கும் குறவாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளோத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. ட்ரை பேன்லேயே ஃப்ரை பண்ணாலே போதும். எண்ணெய் இதுக்கு ஆட் பண்ண வேண்டாம். பன்னெண்டு வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு நம்ம வந்து பொடிச்சு எடுத்துக்கலாம். அந்த முருங்கைக்கீரை கூட பொடிச்சு எடுத்துக்கலாம். வத்தல் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. வத்தலும் நல்லா பொரியட்டும். பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்தால் தான் நமக்கு வந்து பொடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணிக்கலாம். வறுத்து வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. முருங்கைக்கீரை ஃப்ரை பண்ணி வச்சோம்ல, இதை ஆட் பண்ண உடனேயே நம்ம வந்து புளி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. முருங்கைக்கீரைக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூனுக்கும் குறவாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதை இப்போ மிக்சியில் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஆறின பிறகு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
இப்படி அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா சாதத்துக்கு கூட சாப்பிட சூப்பராக இருக்கும். சுட சுட ரைஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் முருங்கைக்கீரை பொடி ஆட் பண்ணி சாப்பிட்டாலே போதும், இல்லை டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மேலே கீயோ இல்லைன்னா நல்லெண்ணெயோ ஆட் பண்ணிக்கோங்க. நான் நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணுறேன். இது கூட ஃபிஷ் ஃப்ரை வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இப்படி பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஒரு ஸ்பூன் பொடி வச்சு நீங்கள் ரைஸ் சாப்பிட்டுக்கலாம். சாதத்தில் இந்த முருங்கைக்கீரை ஆட் பண்ணி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த முருங்கைக்கீரை பொடி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.